இப்போ காவேரி போயிட்டு வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி வெ- வெண்ணிலா, உனக்கு வந்து விஜய் கல்யாணம் பண்ணால் ஓகே தானே? இப்படியே நீ இருந்துன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக விஜய்க்கு உண்மையில் இருக்கிற கோபம் வந்து குறையாது. நான் சொல்கிற மாதிரி பண்ணு. நானுமே விஜய் கிட்ட எடுத்து சொல்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்கிறேன், அப்போ ஓகேவா? இப்போ போலீஸ் போலீஸை வந்து போலீஸ்கிட்ட நீ வந்து நான் என்ன சொல்லி கொடுக்குறேனோ அதை அப்படியே சொல்லணும், ஓகேவா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. வெண்ணிலா ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. உடனே வேணாம்மா, எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு வெண்ணிலோட மாமாவாக இருக்கட்டும், அதே மாதிரி ராகினியோட அப்பா இருக்கார்ல பசுபதி, அவருமே சொல்கிறாரு, வேணாம், அவள் ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறா, அதுக்கு நீ வந்து போயிடாத அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்க, அவங்க எல்லாருக்கும் தெரியாது நான் இந்த அளவுக்கு போராடுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக விஜய் தான். நான் இப்படி கொலை கேஸ் போட்டு இந்த மாதிரி உள்ள தள்ளுறதுக்கு நானுமே உடந்தையாக இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சால் எப்படி திரும்பி வந்து என்ன கல்யாணம் பண்ணிப்பார்? யார் சொன்னாலும் பண்ணிக்கவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை வந்து செய்ய விரும்பலை, எனக்கு விஜய் வேணும், அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி கூட வெண்ணிலா போயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து கேட்குறாங்க காவேரி, சரி இப்போ நீ என்ன சொல்ல வர? நான் வந்து போயிட்டு விஜய் கிட்ட நான் பேசுகிறேன், இது உன்னை நல்லா யோசிச்சு பாரு, விஜய் உன்னை எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்கிட்டாரு, கட்டின பொண்டாட்டி நான் இருந்தாலும் வெண்ணிலா வெண்ணிலான்னு உன்னை அவ்வளோ ட்ரீட் வந்து பண்ணார், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து உன்னை நல்லபடியாக ஆக்கணும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் அப்படின்னு நினச்சவர் உன்னோட அம்மா அப்பாவை கொன்றுப்பாருன்னு நீ நினைக்கிறியா வெண்ணிலா அப்படின்னு வந்து நம்ம காவேரி கேட்குறாங்க. ஸோ இப்போ வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக கிடையாது, எப்படி என்னைய என்னோட அம்மா அப்பாவை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயே நினச்சிருப்பாரு, நினைக்கவே மாட்டார். நாங்கள் எதுக்காக சொன்னோம் அப்படின்னா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, நீ வந்து கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்ட அப்படின்னா நான் அங்கே வந்து கேஸை இது பண்ணி நாங்களே வாபஸ் வாங்கிடுவோம், விஜய் வந்து வெளியில் கொண்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் எனக்கும் கல்யாணம், அதுதான் எங்கள் நாங்கள் போட்ட பிளானே தவிர கண்டிப்பாக விஜய் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கிறது எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் ஆமாம் நல்லா யோசிச்சு பாரு, நான் போயிட்டு விஜய் கிட்டேயுமே பேசுகிறேன், இப்போ வந்து இதே மாதிரி எப்படியாவது விஜய் வெளியில் வந்தாலும் ஒன்று விஜய் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார், நான் போயிட்டு பேசுகிறேன் வா போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் காவேரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு, என்னங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இப்பயுமே நீங்கள் வந்து வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. எல்லா உண்மையுமே வந்து வெண்ணிலாவை ஒத்துக்கிட்டாங்க. நீங்கள் வேணால் பார்க்குறீங்களா அப்படிங்கும்போது, நீ என்ன இப்படி பேசுகிற, நான் நீ சொன்ன மாதிரி பேசு அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா சொல்ல, பேசுகிறேன் வா போலீஸ்கிட்ட போய் பேசலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க நம்ம காவேரி. ஸ்டாஃப் கிட்ட சொல்லி வீடியோ எடுத்து வச்சோன்னா அதில் வெண்ணிலா வந்து வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டாங்க. இது வந்து போலீஸில் காட்டுறாங்க. போலீஸ் வந்து பார்த்தீங்களா சார், நான் அப்போவே சொன்னேன்ல விஜய்க்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, எல்லாமே வந்து காரணம் பண்ணது எல்லாமே வெண்ணிலா அந்த பசுபதி ஆட்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் விஜய் உள்ள தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, அடி பாவி, நீ வந்து நம்ப வச்சு ஏமாத்திட்டியா அப்படின்னு அடிக்க போகிறாங்க வெண்ணிலா காவேரியை. எல்லாருமே தடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் அப்போவே சொன்னேன் கேட்டி அடி பாவி, அவ பின்னாடி போகாத, அவ ஏதோ பிளான் பண்ணுறான்னு சொல்லி கேட்டேனே அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் கத்துறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் ராதாவுமே வந்தாச்சு. ராதா வந்து சார் இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் சார், இவருக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது, அந்த கொலை சம்மந்தத்தை கொலை பண்ணாதான் சொல்கிறாங்களே சம்மந்தமே கிடையாது சார், விஜய் நிரபராதி, அவர் வெளியில் விட்டுருங்க அப்படின்னு ராதாவும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.